கைபேசி வழி கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது திரு மு வா அவர்கள். மு.வரதராஜன் ஐயா அவர்கள், பணி நிறைவு, பால்வளம் பதிவாளர். ஐயா அவங்க வந்துங்க எனக்கு சிவகிரி காமாட்சி அம்மன் ஆலயத்திற்காக நான் மலர் வெளியிட்ட போது 2008 2009ங்க அந்த பணிக்காக அவங்க வீட்டில் நாங்கள் கூடிடுவோம். ஐயா தலைவருங்க, செயலாளர், பொருளாளர் சி ஆறுமுகம் ஐயா, நான் 3 பேர் சேர்ந்துங்க. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி எனக்கு கிடச்சிது. இரண்டாவது வாய்ப்புன்னு வச்சுக்கலாம், நமக்கு இரண்டாவது போதி மரம் அது. அப்போ அந்த அடிப்படையில் இவங்களுடைய நிர்வாக திறமைகளை வந்துங்க நான் என்ன தப்பு பண்ணுறாலும் அல்லது செஞ்சுக்கிட்டாலும் அவங்க எதுவும் சுட்டி காட்டுறதில்ல. ஆனால் அதை வந்து வாழ்ந்து காட்டுவார். அதாவது எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அவர் செஞ்சு காட்டுவார், எனக்கே தெரியாமல். அதாவது புத்தி சொல்கிற மாதிரி இல்லாமல் லெவல் கிராசிங் மாதிரி ட்ரெயினை வந்து திரும்பறதே தெரியாமல் கொண்டு போய் ட்ரெயின் நிறுத்திடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிக சிறந்த ஆளுமை திறன் மிக்க ஒரு பண்பட்ட மேம்பட்ட சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஊர் அமைதியும் சமூக முன்னேற்றமும் எந்த வகையிலும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுல மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை திறன் வாய்ந்த மகத்தான தலைவருங்க அவங்க. இப்போ அவங்களுடைய செயல்பாடுகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம அந்த விளம்பரத்துக்காக சேகரிச்சுட்டு இருந்தப்போ மலர்குழுவுக்காக நான் ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒரு 5 முறை பேசியிருப்பேன். ஒவ்வொரு முறையும் அந்த பிஏ என்ன சொல்கிறாரு, பெரிய நிறுவனம், எம்டி கேட்கணுங்க, அப்புறம் ஏதாச்சும் ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் அப்புறம் ஐயாகிட்ட போய் சொன்னேன், ஐயா நீங்கள் ஒரு தடவை பேசுங்க, எனக்கு என்னென்னா ஒரு பெரிய இவர் பேசுனா கிளிக் ஆயிரும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை கிளிக் ஆகாது, என்னுடைய அனுபவத்தில் ஒரு முனை தொடர்பு மட்டும்தான் சரியாக இருக்கும். இப்போ உங்கள்கிட்டயும் 5 முறை பேசியிருக்கீங்க இல்லையா, நீங்கள் 6வது முறையாக பேசினா அவருக்கு ஒரு என்ட்ரி ஆகுது இல்லை, ஓ இவர் 5 தடவை தொடர்ந்து முயற்சி பண்ணுறாரு, நிச்சயமாக இது ஒரு நல்ல ஜென்யூனான டீமாக இருக்கும் போல் இருக்குது, எப்போ இதுக்கு நம்ம விளம்பரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மேனாமினிக்கான நிறுவனம் அல்ல, அல்லது இவங்க ஒரு மலர் அப்படிலாம் போடல, சின்சியராக பண்ணுறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வர்றதுக்காக முயற்சியாக கொண்டிருக்கலாம். இன்னொன்று, சப்போஸ் அவர் வந்து டிமிக்கி கொடுக்க பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் 5 தடவை பேசிட்டீங்க, நான் வந்து புதுசாக பேசினா அந்த 5 காரணம் என்கிட்ட சொல்லுவார், அதே மாதிரி தான் இழுத்துட்டு போவாங்க. எப்பவுமே அது சரி வராது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரே ஒரு முனை தொடர்பு, எல்லா தொடர்புகளும் நீங்கள் ஒருத்தர் மட்டுமே வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அது முழுமையாக என்ன நடந்துங்கிற விழாவாரியாக தெரியும். புதுசாக யாராச்சும் ஒருத்தர் உள்ளே வந்தாங்கன்னா சிக்கலாகும் அப்படிங்கிற ஒரு பெரிய நிர்வாக திறமை வாய்ந்த ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டுங்க. அது என்னுடைய அலுவலக பணிக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பட்டது. அந்த அடிப்படையில் அவருடைய நற்செய்திகளை கேட்க நானும் உங்களோடு சேர்ந்து ஆர்வமாக இருக்கிறேன். வாருங்கள், அவரோடு இணைந்து கொள்ளலாம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
அன்பார்ந்த தமிழ் கூறும் நல்லுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆன்றோர் பெருமக்களே, தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மூலையிலே இருக்கிற சின்ன குக்கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, பிறந்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மு. வரதராஜனாகிய நான் என்னுடைய பிறந்த மண்ணை பற்றி ஓரிரு வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சிவகிரி ரேடியோ நிறுவனத்தினர் அழைத்தார்கள். உள்ளபடியே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த சின்ன சிறிய கிராமத்திலே பிறந்த என்னை போன்றவர்களுக்கு கூட இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கிறது என்பது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிவகிரி என்பது ஒரு எங்களுடைய கிராமத்தினுடைய பெயர். இந்த சிவகிரி ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்திலே ஒரு ஓரளவுக்கு பெரிய கிராமம் என்ற அடிப்படையிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற கிராமம். அந்த கிராமத்திலே நெசவு தொழிலை வாழ்வியலாக கொண்ட மக்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிவகிரியை சுற்றிலும் ஒன்றுபட்ட ஈரோடு மாவட்டத்திலிருந்தும் திருச்சி மாவட்டத்திலிருந்தும் கரூர் மாவட்டத்திலிருந்தும் இன்னும் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே இருந்து பிழைப்பு தேடி வந்த நெசவு தொழிலாளர்களும் ஒரு பெரிய கிராமமாக இருக்கிற சிவகிரி என்கிற காரணத்தினாலே இங்கே இருப்பது எல்லோருடைய நலனுக்கும் உகந்ததாக இருக்கும் என்று கருதி இங்கே வந்து தங்களுடைய வாழ்விடங்களை அமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கே சிவகிரியை பொறுத்த மட்டிலும் ஒருவரை சொல்லி பெயரை சொல்லி அல்லது தெருவின் பெயரை சொல்லி அடையாளப்படுத்த முடியாது. மாறாக மொடக்குறிச்சியார், சிக்காம்பலத்தார், நடுப்பாளையத்தார் இப்படி பல்வேறு கிராமங்களிலே இருந்து அவர்கள் குடிபெயர்ந்து வந்து அமர்ந்து அந்த அவர்களுடைய பூர்வீக வீடு ஊர்களினுடைய பெயராலேயே அழைக்கப்படுகிற நிலைதான் இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்திய நாடு விடுதலை அடைந்து 75 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இந்த நிலைதான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. சிவகிரியை பொறுத்தவரையிலேயே நான் மிகுந்த வேதனையோடு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் சிவகிரி ஒரு தீபகற்பம் என்றுதான் நான் குறிப்பிட வேண்டும். ஏன் என்று கேட்டால், சிவகிரியை ஈரோடு தாலுகாவினுடைய ஊர்களிலேயே சற்று பெரிய ஊராக இருக்கிறது.
கொடுமுடி, மொடக்குறிச்சி, எழுமாத்தூர், பூந்துறை, சென்னிமலை போன்ற இந்த ஊர்கள் எல்லாம் சிவகிரியை விட சிறிய ஊராக இருந்தது. ஆனால் எங்கள் ஊரின் அமைவிடம் எந்த ஒரு பிரதான சாலையிலும் இல்லாத காரணத்தினாலே எங்கள் ஊர் ஒரு தீபகற்பமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. எந்த ஒரு அரசு நலத்திட்ட உதவிகளும் கடைசியாக அரசின் கருணையால் ஏதாவது கிடைத்தால்தான் உண்டு என்கிற நிலையிலே தான் எங்கள் கிராமம் இருக்கிறது. எங்கள் சிவகிரியை பொறுத்தவரையிலே நான் முன்னதே குறிப்பிட்டதைப் போல நெசவு தொழிலை அடிப்படையாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நெசவாளர்களுடைய வாழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே உழைத்து பிழைக்கிற மக்களிலே கடைநிலையிலே இருக்கிறது என்பது மிகுந்த வேதனையோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஒரு சின்ன சின்ன குறுக்கீடு.
காரணம்
இப்ப தீபகற்பகமாக இருக்கக்கூடிய இந்த இடத்தை எப்படி மாத்தலாங்க? உங்களுடைய யோசனைகள், இதுக்கான நம்முடைய போராட்டம், அதை எப்படி சீரமைக்க?
அது அடுத்த கட்டத்தில் கொண்டு வந்துடுறேன்.
Okay okay,
வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கிற தொழில் என்பது பட்டு நெசவு என்பது சிவகிரி பகுதிக்கு அறிமுகம் இல்லாத பகுதி.
சரிங்க. ஆ. ம் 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 ம்.
ஆனால் இங்கே பருத்தி
ம்.
தயாரிக்கப்பட்ட நூல்களிலே இருந்து சேலைகள், வேட்டிகள், துண்டுகள் போன்ற ரகங்கள் எல்லாம் தயார் செய்யப்பட்டு அதை சந்தைப்படுத்துவதற்காக தனியார் முதலாளிகள் வெளியூர்களிலே சந்தைகளுக்கு சென்று விற்று வந்தார்கள்.
ஆ. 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 ம். ம். ஆமாங்க ஆமாங்க. ஆ.
1947 இந்திய நாடு விடுதலை அடைவதற்கு முன்னதாக சிவகிரியிலே 2 நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டது.
ம். ஓகேங்கப்பா. என்ன ஆண்டு நினைவுக்கா?
அதிலே ஒன்று
ஆண்டு சொல்ல முடியுமா?
சொல்றேங்க, 1943ஆம் ஆண்டு சிவகிரியிலே சிவகிரி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி சங்கம் என்கிற சங்கம் உருவாக்கப்பட்டது.
ஆ. ஆ. ஓ, 43லயே கொண்டு வந்துட்டாங்க. ஆ.
ஆம், அந்த சங்கத்தை நிர்வகித்த பெரியவர்கள் மிகச்சிறப்பாக நிர்வகித்தார்கள்.
ம். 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 சரிங்க.
ஆனாலும் கூட சிவகிரியினுடைய நெசவாளர் எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த சங்கத்தை வேகமாக விரிவுபடுத்த முடியாத நிலை இருந்தது.
ஆ. ம். ஓஹோ.
ஆகவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களுடைய முன்முயற்சியாலே சிவகிரியிலே 1946 சிவகிரி தெற்குப்பாளையம் நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி சங்கம் என்ற ஒரு சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது.
ம். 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 ஓ, இது வேற அது வேற. அதாவது இது வந்து பாலன்டெக்ஸ், ஒன்று சிவடெக்ஸா?
ஆமாம்,
ஆ, முதல்ல தொடங்குனது சிவடெக்ஸ்,
முதலில் தொடங்கப்பட்டது கிரிடெக்ஸ்.
கிரீடெக்ஸ். ஓ, அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இல்லை, 43 தொடங்குனது
43ல் தொடங்கினா கிரிடெக்ஸ்.
கிரிடெக். ஓ! முதல் சங்கம் அதான். சரி, சரி, சரிங்க.
ஆமாம்.
ம்.
46இல் தொடங்கப்பட்டது சிவடெக்ஸ்.
சேடெக்ஸ். ஓகே. ஆ.
ஆக இந்த இரண்டு சங்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டதற்கு பிறகு ஓரளவுக்கு நெசவாளர்களுக்கு எல்லாருக்குமே வந்து போதுமான வேலைவாய்ப்பு தரக்கூடிய சூழல் வந்து உருவானது.
ஆ. சரிங்க.
சிவகிரியினுடைய நெசவாளர்களுடைய திறன் நேர்த்தியின் காரணமாக அவர்கள் உற்பத்தி செய்த சேலைகளுக்கு மிகப்பெரிய வரவேற்பு என்பது கிராமப்புறங்களிலே இருந்து வந்தது.
ஆ. ஆ. ம். அது சரி, அது சரி. ஆ, ஆ, ஆ.
அந்த காலகட்டத்திலே தமிழக அரசு அவ்வப்போ என்னங்க?
சொசைட்டில நூல் வாங்கிட்டு போயிட்டு வீட்ல நெசவு கொண்டு வருவாங்க. சொசைட்டில நூல் வாங்கிட்டு போயிட்டு வீட்ல நெசவு கொண்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
சங்கத்திலே இருந்து உறுப்பினராக இருக்கிற ஒருவர் சங்கத்திலே பங்குத்தொகை செலுத்தி உறுப்பினரானதற்கு பிறகு அவருக்கு என்ன ரகம் அவரால் உற்பத்தி செய்யப்படும் என கேட்டு அந்த உற்பத்தி செய்யப்படுகிற ரகங்களுக்கு தேவையான நூல்களை சங்கம் விநியோகம் செய்யும்.
ஆ. ஆ. அதான், அதான், அதான். ஆ. ஆ. நூலு, தொழில்நுட்பம், எல்லாமே. ஆ.
எல்லாமே உபகரணங்கள் உட்பட, அது அச்சு, நாடா, விழுது போன்ற உபகரணங்கள் உட்பட சங்கத்திலே இருந்தே வழங்குவார்கள்.
அது சரி, அது ஆ, ஆ. ம். ஆ, சரிங்க.
அப்படி வழங்கியதன் காரணமாக அந்த தொழிலிலே வந்து சிவகிரியினுடைய நெசவாளருடைய திறன் காரணமாக ஒரு நல்ல பெயரை சிவகிரியில் உற்பத்தி செய்யப்பட்ட சரக்குகள் பெயர் பெற்றன.
ம். ம். தொழில் நேர்த்தி, கை நேர்த்தி. ம்.
ஆமாம்.
ம்.
தமிழக அரசு கைத்தறி நெசவாளர்களுடைய இந்த தொழிலை ஊக்குவிப்பதற்காக தனியார் முதலாளிகளோடு போட்டி போடுவதற்காகவும் வேண்டி விற்பனை காலங்களில், அதிலும் குறிப்பாக தீபாவளி, பொங்கல் போன்ற விற்பனை காலங்களில் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விற்கிற சரக்குகளுக்கு 20 பைசா சிறப்பு தள்ளுபடி வழங்கி ஆதரவு தந்தார்கள்.
ம். ஆ. ம். ம். சரிங்க. ம். ஆ. அதான், அதான், அதான். பண்டிகை காலத்துல மட்டும். ம்.
அதனால் ஆமாம், அப்போ தீபாவளி, பொங்கல் போன்ற காலங்களிலே பார்த்தால் சிவகிரி சுற்றுவட்டார கிராமங்களிலே இருக்கிற தாய்மார்கள் எல்லாரும் தாண்டாம்பாளையத்திற்கும் சிவகிரிக்கும் ஒவ்வொரு சங்கத்திற்கும் வந்து சங்க உறுப்பினர் அவர்களுக்கு பிடித்த சேலை எந்த சங்க உறுப்பினர் நெய்து கொண்டு இருக்கிறாரோ அந்த சங்க உறுப்பினரின் வீட்டிலேயே போய் உட்கார்ந்து நெய்து கொடுக்க சொல்லி வாங்கி சென்ற பெருமை சிவகிரிக்கும் தாண்டாம்பாளையத்துக்கும் உண்டு.
ம். ம். சரிங்க. ஆ. ம். ம். சரிங்க. ஆ. சரி. அடேங்கப்பா! ஆர்டர் குடுத்து ஆ ஆர்டர் குடுத்து ஆன் டிமாண்ட். ஆ.
ஆமாம்.
ஆ.
அப்படியான நிலை இருந்ததில் இருந்து கால மாற்றத்தால் விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக விசைத்தறிகள் இங்கே வந்து அறிமுகமானது.
ம். சரிங்க. சரி, சரி, சரி. ஆ.
அதிலும் குறிப்பாக
ம்.
1979ஆம் ஆண்டு பங்குகள் தேச உடைமையான காலத்தில்
ஆ. ஆ.
தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் சிவகிரியிலே தொடங்கப்பட்டது.
சரி, சரி. கனரா பேங்க். ஆ.
அவர்கள் வங்கியினுடைய அபிவிருத்திக்காக வேண்டி விசைத்தறி போன்ற தொழிலை தொடங்குபவர்களுக்கு கடன் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தினார்கள்.
ம். ம். வங்கி கடன் மூலமா உதவி. ஆ.
ஆமாம்.
மானியம் உண்டா?
ஆகவே வந்து
மானியம் இருந்தா? மானியம்.
அதற்கு மானியம் கிடையாது.
மானியம் கிடையாது.
ஆனால் வட்டி குறைந்த வட்டியாக இருந்தது.
ஆ. ஆனா அதே பெரிய உதவி இல்ல. ஒரு பைசா கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக.
ஆ.
எனக்கு தெரிய பல பெரியவர்கள் தனியார் வியாபாரியாக மாஸ்டர் வீவர் என்று கைத்தறியில் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அந்த கைத்தறி நெசவை விட்டுவிட்டு விசைத்தறிகளை அமைக்க ஆரம்பித்தார்கள்.
ம். ஆ. சரிங்க. ம். ம். அது ஒரு புதிய தொழில் முனைவு. ஆ.
ஆமாம், அப்படி ஒரு தொழில் முனைவு இங்கே உற்பத்தியாகி அந்த விசைத்தறியை தொடங்கியவர்கள் கரூரை போன்ற நகரத்திலே சென்று அங்கே இருக்கக்கூடிய ஜவுளி உற்பத்தியாளர்களிடத்திலே நூல்களை பெற்று கொண்டு வந்து சிவகிரியிலே நெசவு நெய்து தயார் செய்து மீண்டும் அவர்களுக்கு கரூர் வியாபாரிகளுக்கு விற்று அதன் மூலம் அவர்களுடைய வருவாயை ஈட்டி கொண்டிருந்தார்கள்.
ம். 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 சரிங்க. ம். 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 பெரிய அளவுல பொருளாதார வளர்ச்சி. ம்.
பொருளாதார வளர்ச்சி என்பது மிக வளர்ச்சியாக மிக குறுகிய காலத்திலே உடைய வளர்ச்சியாக இருந்தது.
தொழில் வளர்ச்சி. ஒரு நூற்றுக்கணக்கான டெம்போ வந்து சாலையில கிடக்கும்ல கரூர் நோக்கி.
ஆமாம்.
ம்.
அப்படி இருந்த காலத்தில் கைத்தறி சங்கங்களும் போட்டி போட்டு வளர்ந்தன.
ஆ. ம்.
சிவகிரியிலே வந்து 2 சங்கமாக இருந்தது.
ம்.
அதற்கு பிறகு அம்மன் கோவில் புதூர் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் என்ற ஒரு சங்கம் அம்மன் கோவிலை தலைமையிடமாக கொண்டு சிவகிரியிலே இருந்து இயங்கி வந்தது.
சரிங்க. ஆ. அம்பாள் டெக்ஸ். ஆ.
அம்மன் கோவில் புதூர் சங்கம்.
அதான் அதாங்க.
அந்த அம்மன் கோவில் புதூர் சங்கத்தை பொறுத்தவரையிலும் சரிபாதியாக வேட்டிகள், கைத்தறி வெள்ளை பீஸ்களும் சரிபாதியாக சேலைகளும் தயாரிக்கப்பட்டது.
ம். ஓ. ஆ, ஆ. சூப்பர். ஆ, ஆ, ஆ.
அதற்கு பிறகு 1975ஆம் ஆண்டு மறைந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவசர நிலை பிரகடனம் கொண்டு வந்து 20 அம்ச திட்டத்தை நாட்டுக்கு அறிவித்தார்கள்.
ம். ஆ. ஆ. விசா. ஆ.
அந்த 20 அம்ச திட்டத்தை நாட்டுக்கு கொண்டு வந்த போது அந்த திட்டத்தின் அடிப்படையில் சிவகிரியில் ஒரு நெசவாளர் சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சிவகிரியிலே இருந்த பொது உடைமை இயக்கத்தினர் சிவகிரி பாலதண்டாயுதம் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் என்ற ஒரு அமைப்பை 1976 தொடங்கினார்கள்.
ஆ. ம். ஓ. ஆ. ஓஹோ. ஆ. நெருக்கடி காலகட்டத்திலையும் ஒரு தொழில் வளர்ச்சி
புதிதாக ஒரு கைத்தறி சங்கம் உருவாக்கப்பட்டது.
பெரிய விஷயம். ஆ.
அப்படி தொடங்கப்பட்டு தொழில்கள் கைத்தறியும் விசைத்தறியும் போட்டி போட்டுக்கொண்டு இயங்கிக் கொண்டிருந்த காலத்தில்
ம்.
நாளடைவில் விசைத்தறியாளர்கள்
ம்.
சின்னஞ்சிறிய கைத்தறி 4 தறி போன்று நெய்து கொண்டிருந்த குடும்பங்கள் கூட விசைத்தறிக்கு மாறின.
சரிங்க. Very good. ஆ ஆ ஆ.
அப்படி விசைத்தறிக்கு மாறியதன் காரணமாக கைத்தறி நெசவு தொழில் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டும் இன்றைக்கும் இருந்து கொண்டு இருக்கிறது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
இந்த விசைத்தறி வளர்ச்சி என்பதும் ஒரு காலகட்ட வரையிலே மிக சிறப்பாக இருந்தது.
ம். ம். அபரிதமான பொருளாதார வளர்ச்சி கொடுத்தது. வேலை வாய்ப்பு.
ஆமாம்.
ம்.
இன்னும் சொல்ல போனால்
ம்.
அங்கே கரூரிலே இருக்கக்கூடிய ஜவுளி உற்பத்தி முதலாளிகள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ரகங்களை தயார் செய்கிற போது அவர்களுக்கு தேவையான ரகங்களை கைத்தறி நெசவாளர் சங்கங்களிலேயே கொடுத்து உற்பத்தி செய்து அதை பெற்று வெளிநாடுகளுக்கு சந்தைப்படுத்திக்கிட்டு இருந்தார்கள்.
ம். ஆ. ம். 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 சரி, முதல்ல. ஆ.
ஆமாம். அப்படி இருந்த காலத்திலே கைத்தறி நெசவாளர்களுடைய அந்த உற்பத்தி என்பது மிகுந்த வருமானத்தோடு கூடிய உற்பத்தியாக தொழிலாக அன்றைய தினம் இருந்தது.
ஆ. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த நிலையிலே இருந்து வெளிநாட்டு உற்பத்தியிலுக்கான உள்நாட்டு சந்தைகளுக்கான டிமாண்ட் என்பது குறைந்த உடனேயே கரூரிலே இருக்கக்கூடிய விசைத்தறி நெசவாளர்கள் மற்ற ரகங்களுக்கு நூல் கொடுப்பதை தவிர்த்து வருகிறார்கள்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ. ஐயய்யோ! ஆ.
அதனால் 1000த்திற்கும் மேற்பட்ட தறிகள் இயங்கி வந்த சிவகிரியில இன்றைக்கு வந்து ஒரு 300 தறிகள் என்கக்கூடிய அளவிலே தான் தறிகள் இயங்கி வருகிறது.
ம், ம், ம். மிகவும் சொற்பமா போச்சு.
இது
ஆ. அதான்.
சிவகிரியினுடைய ஜீவாதார தொழிலான நெசவு தொழிலை பொறுத்த மட்டிலும் சிவகிரியினுடைய அந்த 40-50 ஆண்டு கால ஏற்ற இறக்கங்களோடு கூடிய இந்த நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம்.
ம். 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 அது சரி. ம்.
இப்போது அண்மையிலே அதிலே ஒரு புதிய வடிவம் ஒன்று வந்திருக்கிறது.
ம். ஆ, என்னங்க?
காற்றினாலே மட்டும் நூல்கள் நாடாவுக்கு பதிலாக இருபுறம் சென்று வரக்கூடிய ஏர்லூம்ஸ்
ஓ! அடேங்கப்பா! ஆ.
என்று சொல்லக்கூடிய ஒரு விசைத்தறி ரகங்கள் சிவகிரியிலே இப்போது இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஓரளவு வசதி படைத்த நெசவாளர்கள் அதனை அமைக்கிறார்கள்.
அதிநவீனமான தொழில்நுட்பம். ம். ஆ. ஓ! Very good.
ஏன் என்று கேட்டால் அதை ஒரு தறி அமைப்பதற்கு 10 லட்சம் ரூபாய் தேவைப்படும்.
ம். அடேங்கப்பா!
அப்படி சில நெசவாளர்கள் வந்து அந்த தறியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
சிலர் அந்த தொழிலை இங்கே தொடங்கி இங்கே அதற்கான உரிய நபர்கள் தொழில் செய்வதற்கு கிடைக்காத காரணத்தினாலே அவர்கள் தொழிலிடத்தை வெள்ளகோயிலுக்கு மாற்றியிருக்கிறார்.
ம். சரிங்க. ம். ஓ! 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 ஓ!
சரி, சரி, சரி.
அப்படி ஒரு வெள்ளகோயிலை நோக்கி, அதாவது ஏற்கனவே குவியலாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே வேலையாட்கள் கூலியாட்கள் கிடைப்பார்கள் என்கிற காரணத்தினாலே அவர்கள் அங்கே நகர்கிறார், அதை நோக்கி நகர்கிறார்கள்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. மேஸ்திரி. அதான் இந்த புதிய தறிக்கான கட்டமைப்பு அங்க அதிகமா இருக்குமா? மேஸ்திரி கிடைப்பாங்க, வேலையாள் கிடைப்பாங்க, மெக்கானிக்கு, பொருள்கள்.
அதிகமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. ஆமாம் ஆமாம், எல்லாமே அந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய சின்ன சிறு தொழிலாளி சிறுவர்களிலிருந்து பெரியோர்கள் வரை எல்லோருக்குமான வேலை அதில் இருக்கிறது.
ம். அதான், அதான், அதான். ஆ. அது சரி.
ஆகவே அதற்கான வேலையாட்கள் அங்கே திறன் வாய்ந்த வேலையாட்கள் அங்கே கிடைக்கிறார்கள்.
ம், ம், ம்.
அதனாலே வந்து இவர்கள் போட்ட தறிகளை முதலீடுகளை சிவகிரியிலிருந்து மாற்றி கொண்டு போய் வெள்ளகோயிலே அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓ! சரி, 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 சரி. புலம்பெயர்ந்துட்டாங்க. ம்.
இதை பொறுத்த வரையிலும் சிவகிரியினுடைய நெசவு தொழில் என்பது இந்த அளவிலே தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது.
ம். அதான், அதான், அதாங்க.
ஆனால் சமூக விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக, தொழில்நுட்ப வளர்ச்சிகளின் காரணமாக பல்வேறு விஞ்ஞான விவசாய கருவிகளை உற்பத்தி செய்கிற தொழிற்கூடங்கள் சிவகிரியிலே பெருகி இருக்கிறது.
ம். சரிங்க. ஆ. சரிங்க. ம், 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 ம்.
அந்த விவசாய கூடங்களில் உற்பத்தி செய்யப்படுகிற அந்த விவசாய கருவிகள் சிவகிரியிலிருந்து பல மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்து
ஆ. ஆ. திறன் வாய்ந்ததாகவும், தொழில்நுட்ப ரீதியா முன்னேற்றமானதாகவும் இருக்குங்க.
ஆமாம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சுமார் 100 நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டிய மருத்துவ காரணங்களுக்கான சிரமங்கள் இருந்த போதிலும் கூட நமக்காக இந்த நேர்காணலை வழங்கிய திரு மூவா ஐயா அவர்களை வணங்கி மீண்டும் அடுத்த சுற்றில் சந்திக்கலாம். சிவகிரி நியூஸிற்காக கே. முருகபூபதி.